அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இப்போது நம்ம மலேசியன் ஸ்டைலில் எப்படி வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம்னு பார்க்கலாம். Welcome to my channel Kambathu Ponnu. இப்போது நான் கால் கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக இதுக்கு முக்கியமானது நெத்திலி கருவாடு. பொதுவாக குழந்தைங்க வெண்டைக்காய் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அவ்வளோ மனமும் ருசியுமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெண்டைக்காயை கழுவி கட் பண்ணி வச்சுக்கிறேன்னு. சட்டி சூடானதும் ஆயில் விட்டு வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். நாலு பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு செவக்க வதக்கணும். ஒரு கைப்பிடி அளவு நெத்திலி கருவாடையும் சேர்த்துக்கிறேங்க. நெத்திலி கருவாடோட வாசனையும் பூண்டோட வாசனையும் சேர்ந்து சரியான ஸ்மெல்லாக இருக்கும். கருவாடு செவந்ததுக்கப்புறம் வெண்டைக்காயை கொட்டி வதக்கணும். உப்பு உடனே சேர்க்க வேணாம், ரெண்டு நிமிஷம் கழித்து போட்டால் போதும். நெத்திலி கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கிறேங்க. நெத்திலி கருவாடு சேர்க்குறதுனால வெண்டைக்காய் ரொம்ப சாஃப்டாகவே சீக்கிரமே வெந்துடும். வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா வதக்கிக்கிறோன்னு. இந்த வெண்டைக்காயை சாப்பிடும்போது வாயில் வைக்கிறது மட்டும்தான் தெரியும், தொண்டையில் எப்படி இறங்குதுன்னே தெரியாது. அந்தளவுக்கு சாஃப்டாக பூ போல் இருக்கும். ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் எப்போவுமே இதே மாதிரி தான் செய்வீங்க. வீட்டில் யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.